ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன். அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் நாகப்பட்டினம் மாவட்டத்திலாங்க நிற்கிறோம். எதற்காக வேண்டி என்றால் இங்கே நாளைய தினம், அதாவது கிரீன் சிட்டி புத்தூர் ரவுண்டாப்பட்டு அப்புறம் ரயில்வே கேட்டு செல்லக்கூடிய வழியில் ஒரு மிக பிரம்மாண்டமாக ஓப்பன் ஆகி சேல்ஸ் ஆகி முடிந்த, அதாவது ஒரு குறிப்பிட்ட மனைகள் முடிந்த நிலையில் மீண்டும் குதூகலத்தோட திறப்பு விழா காண இருக்கிறாங்க. மீத உள்ள மனைகளை விற்பதற்காக இந்த இடத்துல தற்போது அரசு அனைத்து அனுமதியோடு கூடிய வீட்டு மனைகள், அதே வேளையில் தார் சாலை, குடிநீர், மின்சார வசதி, அருகாமையிலே உங்களுக்கு பஸ் வசதி 24 மணி நேரமும் இருக்கக்கூடிய வகையில் சீரமைச்சு ரீ ஓப்பனிங் பண்ண இருக்கிறாங்க. நீங்கள் இந்த மனையில் முதலீடு செய்து நீங்கள் பயன்பெற விரும்பினால் நீங்கள் தாராளமாக முதலீடு செய்யலாம். அதிரை நிழல் ரிப்போர்ட், நேரடி ரிப்போர்ட் வந்து இன்னைக்கு 4/10/2025 நண்பகல் 1 மணி அளவு நிற்குதுங்க. சுற்றி வீடாயிருச்சு. நம்ம தான் ஆரம்பத்துலேருந்து நம்ம நண்பர் தான் அங்கே வந்து மனை போட்டாங்க. அவங்க ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணிட்டாங்க. மீதம் உள்ள மனைகளை தற்போது விற்கிறாங்க. அந்த விற்கிற மனைகளை நாளைக்கு நீங்கள் புக் பண்ணி நேராக நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான மனைகளை நீங்கள் புக் பண்ணலாம். அதில் நிலை தொடர்பு கொள்ளலாம். இன்னொரு தொலைபேசி எண்ணை இதில் நான் உங்களுக்கு இணைக்கிறேன். இந்த மனையில் சிறப்பம்சம் வந்து தமிழக அரசின் அனுமதித்த ரேரா, டிடிசிபி, இன்னும் பல அரசு அனுமதியோட கூடிய ஒரு வீட்டு மனை. இந்த வீட்டு மனையோட சிறப்பம்சம் என்ன தெரியுமா? மெயினான தார் சாலை தாங்க இந்த சிறப்பம்சம். அதிரை நிழல் சமூக சிந்தனை உள்ள தளம் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மனையில் நாகப்பட்டினத்துடைய தன்மையை நீங்கள் உணர்வீங்க. கடற்கரை அருகாமையில் தான் இருக்குது இது. நீங்கள் உணர்ந்து இந்த மனையில் நீங்கள் முதலீடு செய்ய விரும்பினா உங்களுக்கு வீடு கட்டி குடியேறலாம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நாங்கள் ஆரம்பத்தில் வரும்போது சாதம் இருந்துச்சு. இப்போ எத்தனை கடைகள் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ஃபுல்லாக வீடு ஆயிடுச்சு. இது அயல் நாட்டு வாழ் அதிரை நிழல் சொந்தங்கள், நீங்கள் நாகப்பட்டினத்தில் நீங்கள் முதலீடு செய்ய விரும்பினால் இந்த ஒரு மனை பிரிவில் நீங்கள் வந்து நேரடியாக நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான மனைகளை புக் செய்து கொள்ளலாம். இங்கே வந்து ஆஃபீஸ் அந்த மனைப்பிரிவிலே அலுவலகம் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம 24 மணி நேரம் தொடர்பு கொள்ள வகையில் நம்ம கணேஷ் அவர்கள் இங்கே இருப்பார். அவர் தொலைபேசி எண்ணை இதில் நம்ம அதில் நல்லா பதிகிறோம். அதே வேளையில் இங்கே வந்து நீங்கள் அயல்நாட்டு வாழ் சொந்தங்களுக்காகவும் அதிரை சொந்தங்களுக்காகவும் நாகப்பட்டினத்தில் நீங்கள் எதுவும் முதலீடு செய்ய விரும்பி ஏதேனும் குடியேற விரும்பினா இந்த மனையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு.
அந்த பக்கமா.